Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக பூ போல் அருமையான டேஸ்ட்டில் கார்த்திகை தீப ஸ்பெஷலாக கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாங்க. கூடவே பார்த்திங்கன்னா அதே ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கலாங்க. நம்ம கூட்டெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த பாசி பருப்பு எடுத்துக்கலாம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பொறுமையாக வறுக்கணும், அப்போ தான் பருப்புகள் வந்து கருகிடாமல் செவந்து வரும். எள்ளு பார்த்திங்கன்னா வெடிச்சும் பாசிப்பருப்பு லேசாக செவந்தும் வரும். அது வரைக்கும் நம்ம அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக வறுத்து விட்டுறலாங்க. இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வெல்லத்தில் வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குது, அதனால் வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு இருக்கும். பாருங்கள், இது போல் நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுறலாங்க. அது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வெல்லம் வந்து காய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெல்லத்துக்கு பொதுவாக நாட்டு சர்க்கரையோ இல்லை சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நாட்டு சர்க்கரை வெல்லம் வந்து பெஸ்ட்டு, அது சேர்த்து நீங்கள் செய்யலாம். நம்மளுக்கு பாகுபதம் எது தேவையில்லை, ஜஸ்ட்டு வந்து வெல்லம் கரைஞ்சால் போதும். பாருங்கள், இது மேலே கரைச்சி வந்தால் போதும். இப்போ அதே ஃபேனில் பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளை கரைசலை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. ஏன்னா இதில் கல் மண் தூசு இருக்கும், அதனால் இப்படி காய்ச்சிட்டு ஒரு வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வருது வெள்ளைப்பாகு. இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பு எள்ளையும் சேர்த்து விட்டுருவோம். அடுப்பை வந்து நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதித்து வரட்டும். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுத்துருக்கனால சீக்கிரமாக கொதித்து வந்துடும். கூடவே ஏலக்காய் தூள் கொஞ்சம் கொஞ்சமாக சால்ட் உப்பு, இனிப்பு சுவையை கூட்டி கொடுக்குறதுக்காக சால்ட் உப்பு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டோம்னா நம்மளுக்கு பருப்பு வந்து பாதி அளவுக்கு வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, இல்லை வீட்லேயே ரெடி பண்ண மாவு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு இந்த பச்சரிசி எடுக்க போகிற கப்பில் தான் நீங்கள் வந்து வெல்லம் அளந்துக்கணும். பாருங்கள், நம்ம பச்சரிசி மாவு சேர்த்ததுமே தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சி திரண்டு வருது. நல்லாவே வந்து இன்னும் நல்லா திரண்டு வரும்.
இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்து மாவு வந்து நம்மளுக்கு இந்த தண்ணியிலேயே வெந்துடும். பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்றா திரண்டு கடாயில் ஒட்டாமல் வருது. நீங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பாருங்கள், நல்லாவே சூப்பராக நல்லா சாஃப்டாக ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேற ஒரு தட்டுக்கு மாற்றி விட்டுறலாங்க. இது கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இட்லி பானையில் தண்ணியை ஹீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக இது போல் பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம கொழுக்கட்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நீங்கள் பிசையும் போதே தெரியும் மாவு வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. இது போல் கொஞ்சமாக எடுத்துகிட்டு பிடி கொழுக்கட்டை போல் ஷேப் வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். நீங்கள் கொழுக்கட்டை அச்சு அல்லது உருண்டை உங்களுக்கு எந்த வடிவத்தில் வேணுமோ அந்த வடிவத்தில் நீங்கள் வந்து பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், வைக்கும் போதே எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்ட்டு. நம்ம இதை வந்து இப்போ இட்லி பானையில் வச்சு வேக வச்சு வச்சுக்கலாங்க. பாருங்கள், இட்லி தட்டில் வந்து நம்ம இது போல் கொழுக்கட்டைகளை வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. மூடி போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா ஆவியில் வந்து சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்துடும். அடுப்பு வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். நம்ம இதை வந்து பச்சரிசியில் கூட ஊற வச்சுட்டு அரைச்சி சளிச்சு எடுத்து கூட இது போல் செய்யலாம். அவ்வளோதாங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது அப்படியே உனி ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நம்ம கார்த்திகை தீபத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா இனிப்பு கொழுக்கட்டை, கார்த்திகை பொரி உருண்டை, அப்புறம் பார்த்திங்கன்னா பொரி, இது போல் வந்து நைவேத்தியங்கள் வந்து நம்ம ரெடி பண்ணி கடவுளுக்கு படைப்போம். நம்ம மூணு ரெசிபியுமே நம்ம சேனலில் இருக்குது. டைம் இருந்தால் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே வீடியோவில் பாருங்கள்.